ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாதத்துக்கு ஒரு சத்தான நல்லா அந்த கீரையை வேர்க்கடலை முட்டையை வச்சு ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோங்க. கீரை வந்து நிறைய வீட்டில் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வந்து தொடமாட்டாங்க. அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி முட்டை பொரியல் முட்டையோடு செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. முட்டை வந்து முருங்கைக்கீரையில் போட்டு செய்வோம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வெங்காயம் நிறையா போட்டு முருங்கைக்கீரையில் தாளித்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்ல சத்தும் கூட. நான் இன்றைக்கி இதுக்காக எடுத்துருக்கிற கீரை சிறுகீரைங்க. சிறுகீரையில் இன்றைக்கி வேர்க்கடலை முட்டையும் போட்டு நான் பொரியல் தான் பண்ணியிருக்கிறேன். இதுக்காக வேர்க்கடலையை கொஞ்சமாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வேர்க்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா கம்முன்னு சாப்பிடுவாங்க. அதாவது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சு அப்படியே நம்ம கொடுத்துர்லாங்க. இதுக்காக கீரை சிறுகீரை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா மண் சட்டியில் இப்போ ஆயில் விட்டு கடுகு வெங்காயம் சேர்த்திருக்கேன். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து தான் சேர்த்திருக்கிறேங்க. இப்போ இதில் வந்து தூளுப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா கல்லுப்பு போட்டால் அவ்வளோ சீக்கிரத்தில் அது மசிஞ்சு வேகாது. கீரைக்கு வந்து எப்போவுமே தூளுப்பு தான் கரெக்டாக இருக்கும், அதாவது டேபிள் சால்ட்டு. இப்போ இதை போட்டு இது நல்லா அந்த வெங்காயம் வேகிற அளவு நல்லா அதை நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. கிளறினதுக்கப்புறமா இதில் வந்து நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த கீரைக்கு வந்து மூணு முட்டையை நான் உடச்சி ஊற்றிருக்கிறேங்க. இப்போ மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணுறேன். இதில் காஞ்ச மிளகா கூட சேர்த்தலாம். வெறும் கீரை தாளிக்கிற மாதிரி இருந்தால் காஞ்ச மிளகா தான் நான் சேர்த்துவேன். இப்போ இந்த முட்டை பொரியலுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், இப்போ அந்த பச்சை வாசனை போகிறக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க. ஏன்னா கீரை வந்து நம்ம போட்டதுக்கப்புறமா தண்ணி விட்டு வேகக்கூடாது, சும்மா லேசாக தொளிச்சு தான் வேகணும். அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக தான் இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வெந்ததுக்கப்புறமா இப்போ கீரையை ஆட் பண்ணுறேங்க. இப்போ நல்லா வந்து ஒன்றா எல்லாம் கிளறி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக லேசாக இந்த கீரை வேகிறதுக்கு தண்ணி தெளிச்சிக்கலாங்க. அப்போ தான் அந்த மசாலாவோட நல்லா மேரினேட் ஆகி வரும். நல்லா கலந்துக்கலாம். இது வந்து வெந்ததுன்னா ரொம்பவுமே கம்மியாக தான் ஆகும், நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும் கீரை எப்பவுமே. இப்போ நம்ம முட்டை வந்து சேர்த்து செய்கிறப்ப பொரியல் வந்து நிறையாவே வருங்க. நான் முட்டை வந்து தனியாக உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா தான் முட்டையை வந்து சேர்த்தணும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு காரம் எல்லாமே சேர்த்து வச்சு இப்போ கையில் தான் நான் தண்ணி தெளித்து விட்டு இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து அந்த கீரையெல்லாம் ஒரு பக்கமாக தள்ளிட்டு உடச்ச முட்டையை இதில் ஊற்றிட்டு அப்படியே விட்டுறலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. நல்லா அந்த வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறணுங்க. இல்லைன்னா மாவு மாதிரி நம்மளுக்கு ஆயிரும். இப்போ இதில் மிளகு தூள் ஆட் பண்ணுறேன், பெப்பரு. ஏன்னா இது முட்டை சேர்க்குறதுனால நல்லா கொஞ்சம் தாராளமாகவே மிளகுத்தூள் சேர்த்திக்கலாங்க, டைஜஷனுக்கு நல்லது. இப்போ வேர்க்கடலை வந்து பொடிச்சு எடுத்து வச்சுட்டேன். சில பேருக்கு வந்து அந்த முட்டையோட கீரை வந்து இருந்தால் சேராதும்பாங்க. அதனால் மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். பூண்டு பொடி இருந்தாலுமே பூண்டு பொடியும் சேர்த்திக்கலாங்க, அதுவுமே நல்லா டைஜஷனுக்கு நல்லது. இந்த அளவுக்கு முட்டை வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம கிளறுனா தான் நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ அந்த கீரையோட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறமா இந்த வேர்க்கடலை பொடி வேணுங்கிற அளவு நம்ம சேர்த்திக்கலாங்க. ரொம்ப சேர்த்திட்டோம்னா இனிப்பு தான் கொடுக்கும், இந்த டேஸ்ட் வந்து இனிப்பு டேஸ்ட் ஆயிரும். அதனால் வேணுங்கிற அளவு சேர்த்திக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் கூட மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ண வரைக்கும் இந்த முட்டை பொரியல் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நல்லா தாராளமாகவே போட்டுக்கலாம். நல்ல டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, நல்லா கீரை முட்டை பொரியல் ரெடி. நல்லா கிளறி சுட சுட சர்வ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.